இன்றைக்கு தமிழகத்திலே பல்வேறு துறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு துறையும் சிறந்த நிர்வாக திறமையின் காரணமாக தேசிய அளவில் அதிக விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, மின்சார துறையிலே தேசிய விருது, போக்குவரத்து துறையிலே தேசிய விருது, உயர்கல்வியிலே தேசிய விருது, சமூக துறையிலே தேசிய விருது, இன்றைக்கு கூட்டுறவு துறையிலே தேசிய விருது, இன்றைக்கு வேளாண்மை துறையிலே உணவு தானிய உற்பத்தி அதிக அளவிலே உற்பத்தி செஞ்சு தேசிய அளவில் கிறிஸ்கர்மான் என்ற உயர்ந்த விருதை தொடர்ந்து ஐந்து முறை பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்து முறை தேசிய விருதுகளை பெற்றோம். இது அதிமுக சாதனை. சேலஞ்சு சேலஞ்சு என்று சொல்கிறீர்களா? இப்படி நாங்க சேலஞ்சு விடுறோம். இப்படி உங்களுடைய ஆட்சியில ஒவ்வொரு துறை துறை வாரியாக தேசிய விருதுகள் பெற்ற வரலாறு உண்டா? உள்ளாட்சி துறையில நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றிருக்கின்றோம். ஒரு விருது இரண்டு விருது நூத்தி நாற்பது விருதுகளை பெற்று சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்று நிரூபித்து காட்டுகிறது. ஸ்டாலின் அவர்களே, எங்களை பற்றி, எங்களுடைய ஆட்சி பற்றியா சேலஞ்சு பண்றீங்க? சொல்லுங்க, உங்களுடைய ஆட்சியில என்ன செய்தீர்கள்?